Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்றைக்கி காலையிலேயே சமையல் வேலையை ஆரம்பித்தாச்சு. அப்படியே டீ வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து இஞ்சி ஏலக்காய் போட்டு நம்ம டீ வச்சுக்கலாம். பாருங்கள், நான் 2 டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ அது கூட 3 ஏலக்காய் இடித்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு நம்ம இடித்து டீயில் சேர்த்துக்கலாங்க. தண்ணியில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி போடுறத விட இது மாதிரி இடித்து போடும்போது நல்லா அதோட எசன்ஸு நல்லா இறங்கும். கொதிக்கட்டும். டீக்கு வந்து வெல்லம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக டீ தூளும் நான் முன்னாடியே சேர்த்துட்றேன். அப்போ தான் நல்லா அதோட எசன்ஸ் இறங்கும். நல்லா கொதிக்கட்டும். சைடில் அப்படியே சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சாச்சுங்க. நான் 150 கிராம் துவரம் பருப்பும் 50 கிராம் பாசி பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு இதை வந்து வேக வைக்கிறேன். மூடி போட்டுக்கலாம். டீ ரெடி ஆகிட்டே இருக்கட்டும், பருப்பு வெந்துட்டு இருக்கட்டும். அரிசி தண்ணியில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டீ நல்லா கொதிச்சு இஞ்சி ஏலக்காயோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிருச்சு. பாருங்கள், இங்கே விசில் 3 விசில் வந்துருச்சு. நம்ம பருப்பு இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு பால் சேர்த்துக்கலாம். டீக்கு நீங்கள் பால் சேர்க்காம கூட வர டீயாக குடிச்சிக்கலாம். நம்ம பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி ஏலக்காய் டீ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பாருங்கள், காய் சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. நான் பழப்பரங்கிக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துருக்குறேன். இதுவும் நம்ம காயை வேக வச்சுக்கலாம். நம்ம பருப்பு தனியாக வேக வச்சுட்டோம், குக்கரில் வேக வச்சாச்சு. அதனால் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சு நான் வந்து தண்ணி சூடானோடனே காய் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அளவாக வச்சுக்கோங்க. நான் ஏன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றுவோம், திரும்ப பருப்பெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அதனால் அளவாக காய் வேகிறதுக்கு அளவாக தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம சைடில் வந்து இண்டக்ஷனில் வந்து அரிசி ஊற வச்சாச்சுங்க. இப்போ சாப்பாடு வச்சாச்சு, வெந்துகிட்டு இருக்கட்டும் சாப்பாடு. டீயை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சாம்பாருக்கு காய் நல்லா வெந்துருச்சு. இந்த காலையில் வீடியோ எடுத்துகிட்டு சமைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. ஏன்னா யோகா கிளாஸ்க்கு அங்கே எங்கேன்னு கொண்டு போய் விட போயிடுறாங்க. இங்கே எல்லாம் ரெடியாகி நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பை கடைஞ்சி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த துவரம் பருப்பு கூட பாசி பருப்பும் சேர்த்து செய்யும் போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் துவரம் பருப்பு மட்டும்தான் போட்டு செய்வாங்க. பாசி பருப்பும் சேர்த்து செய்யும் போது நல்லாயிருக்கும்.
நம்ம சேர்த்துக்கலாம். வெந்த காயில் வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பருப்பு சேர்த்தோன்னா அடி பிடிக்கும். அப்படியே புளி தண்ணியும் கொஞ்சமாக கரைச்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாம்பாருக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து வெண்டைக்காய் தனியாக, வெண்டைக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் அப்படின்னு தனித்தனி வைப்பாங்க. எங்கள் ஊரில் எல்லா காயும் போட்டு கிட்டத்தட்ட 1 கிலோ காய்கறி வந்துடுங்க. அவ்வளோ காய் போட்டு சாம்பார் வைப்போம். எல்லா காயிலையும் ஒவ்வொன்றும் போட்டு வைக்கும் போது அந்த சாம்பாரோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்படியே குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இது சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் இந்த ஒரே தூள் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலந்து விட்டுக்கலாம். காய் கலவாக கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே பக்கத்தில் வந்து நம்ம சவுச்சவு கூட்டு செஞ்சுக்கலாங்க. நான் குக்கர் வச்சு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே பாருங்கள், சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நான் ஒரு சவுச்சவு எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கிறேன். கூடவே பாசிப்பருப்பு ஒரு 150 கிராமும் 1 ஸ்பூனு கடலைப்பருப்பும் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். பாருங்க, ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, லேசாக வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவை சேர்த்துக்கலாம். இப்போ மேராக்கான்னு சொல்லுவாங்க. இது காய் வந்து ரொம்ப குழையிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் துண்டு துண்டு அப்படி போட்டுக்கிட்டோம்னா அந்த கூட்டில் நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக கூட்டுங்கிறதுனால நம்ம குட்டியாக கட் பண்ணணுங்கிறது கிடையாது. அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அப்படியே சாம்பாரும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கிறேங்க. புளி தண்ணி, மிளகாத்தூள், காய், பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். பச்சை வாசனை போகணும். இன்னுமே கொதிக்கட்டும். கூட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள், தக்காளி அது மாதிரி எதுவும் சேர்க்கறதில்ல. அதனால் ஒரு மஞ்சள் கலருக்கு லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனும் நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். கூட்டில் அப்படியே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கூட்டு தண்ணியை வைக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூனு சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இல்லையே அடுத்தடுத்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கிளறி விட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம பருப்பு சவுச்சவு எல்லாம் வெந்து வர்றதுக்கு அளவாக தண்ணி இருந்தால் போதும். பாருங்கள், அந்த காய் பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா போதும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்தால் போதுங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே சாம்பாருக்கு தேங்காய் உடச்சிக்கலாம். இது நம்ம மரத்து தேங்காய்ங்க. பாருங்கள், நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம உடச்சிக்கலாம். நல்லா முத்தின தேங்காய்ங்கிறதுனால பாருங்கள், உடனே நல்லா உடஞ்சிருச்சு. பாருங்கள், எதுக்கு காமிக்கிறேன்னு இதோட சதை பகுதி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா எவ்வளோ பெரிய மூடி, நல்லா மொத்தமாக இருக்கும் பாருங்கள். பூ பாருங்கள், உள்ளே முளைச்சி வந்துருச்சு. இதை அப்படியே விட்டுட்டோன்னா உள்ளே ஃபுல்லாக தேங்காய் பூ வந்துடும். பாருங்கள், சவு சவு கூட்டு 2 விசில் இப்போ வந்துருச்சு. இன்னொரு விசில் வரட்டும். நம்ம அப்படியே சாம்பார் ரெடி ஆயிருச்சு, தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரியுதுங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துட்டோம்னா கடுகு பொரியாது. நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம செடியில் 2 வெண்டைக்காய் இருந்தது. அந்த 2 வெண்டைக்காயை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சாம்பார்லேயே தாளிச்சு விட்டாச்சுங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ பிஞ்சியாக ரொம்ப நல்ல வெண்டைக்காவாக இருக்குது. இப்போ வதங்கட்டும். பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. கூட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே சாம்பாருக்கு தாளிச்சுட்டு வெங்காயம் வெண்டைக்காய் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், இவ்வளோ பெரிய துண்டு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு. நல்லா வதங்கட்டும். பாருங்க, சாம்பாருக்கு நான் கால் மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேங்காய் வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் சேர்த்து பழகிருச்சதுனால நான் தேங்காவை எப்போதுமே சேர்த்துப்பேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக நம்ம தக்காளி வதங்க கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சாம்பாரில் உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், அப்படியே நம்ம ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். நல்லா நான் 3 பெரிய தக்காளியாக 3 எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் மல்லிக்கொத்து, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இடித்த பூண்டு எல்லாம் சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சாம்பார் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பாரில் இதை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துக்குங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டும். பெருங்காயம்லாம் கரையட்டும். என்ன ஒரு அரை துண்டு மாங்காய் போட்டோம்னா ரொம்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சூப்பரான சாம்பாருங்க. நல்லா கொதிக்கட்டும் சாம்பார், வெயிட் பண்ணலாம். ரசத்துக்கு கரைச்சி ரெடியாக இருக்குது. நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூனு மல்லி, 3/4 ஸ்பூனு மிளகு, 1 ஸ்பூனு சீரகம், ஒரு சின்ன காரமே இல்லாத பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கு, அரைக்கொத்து கருவேப்பிலை, சின்ன துண்டு தேங்காய். தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சம் தேங்காய் பாலோட சேர்ந்துருந்தால் ரொம்ப நல்லாயிருக்குங்க ரசம். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, குறை குறைன்னு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்தால் போதும் ரசத்துக்கு. இப்போ அரைச்சாச்சுங்க, நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அப்படியே சாப்பாடும் நல்லா வெந்துட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். நல்லா வேகும், நம்ம வடிச்சுக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையால் கரைச்சிக்கலாம். இது மாதிரி தக்காளி கரைக்கும் போது அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி மிளகு, சீரகம், மல்லி, இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தோட எசன்ஸும் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். பாருங்கள், பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடியாகிடுச்சு. எனக்கு சாம்பார் எப்போதுமே கெட்டியாக இருக்கணும். நீங்கள் தேவைன்னா இதில் நெய் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா காய்கறி கூட சூப்பரான சாம்பார் ரெடியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே சைடில் ரசம் தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன துண்டு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்படியே அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்து நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கட்டும். பெருங்காயம்லாம் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டுங்க ரசம். அடுத்து நம்ம பொரியல் செஞ்சுக்கலாங்க. நான் வந்து இந்த கருணக்கிழங்கு பொரியல், பெரிய கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது யானைக்கிழங்கு, அந்த கிழங்குல நம்ம பொரியல் செய்ய போகிறோம். தோல் சீவிட்டு பொடியை கட் பண்ணிவிட்டு, இது தோல் சீவும் போதே நம்ம கையெல்லாம் அரிக்கும்பாங்க. அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு அப்புறம் பொரியல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டியில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி கொதிக்கவும் நம்ம இந்த பொடியை கட் பண்ண காயை கழுவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில கிழங்கு வந்து அரிக்குங்க. புளி தண்ணியில் போட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து இப்படி நல்லா வேக வச்சு எடுத்துட்டாலே அரிப்பு கம்மியாயிரும்.
பாருங்கள், கிழங்கு கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுங்க. கிழங்கு வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். திரும்ப நம்ம வந்து தாளிக்கணும் இல்லையா, அப்போ வெந்துக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் நல்லா ரெடி ஆச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சவுச்சவு கூட்டும் நல்ல ப்ரெஷரெல்லாம் அடங்கி சூப்பராக ரெடியாச்சு. அப்படியே எடுத்து கடைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம அந்த பருப்பு காய் எல்லாம் சேர்ந்து நம்ம மசிச்ச மாதிரி லைட்டாக கிளறி விடணும். இதில் நம்ம பொடி பொடியாக காய் கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப குழஞ்சி காயே தெரியாது, பருப்பு மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோ கெட்டியாகவும் இருக்குது. அதே மாதிரி காய் தெரியுது பாருங்கள். நம்ம பீஸ் பீஸாக நல்லா காய் தெரியும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது மட்டுமே போட்டு சாதத்தில் நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. இதில் ஒரே ஒரு காய் தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், ஒரு 6-7 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். பாருங்கள், காயும் நல்லா வெந்து வந்துருச்சு இந்த கிழங்கு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம சேனக்கிழங்கு பொரியலுக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம பொடியை கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம வடிகட்டி வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா கிழங்கு, கருணக்கிழங்கு, அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எண்ணெயிலேயே லைட்டாக. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து கொஞ்சமாக நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இனிமேல் கல் உப்பு சேர்த்தோம்னா கரையாது. கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே கிழங்கு வெந்து தான் இருக்குது. அதனால் நம்ம உடனேவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். பாருங்க, அரை ஸ்பூனு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும் போதும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலா உப்பு கிழங்கு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா குழையாமல் வேக வைக்கும் போதே ரொம்ப குழைய வச்சிடக்கூடாது. நம்ம அரை வேக்காடு வேக வச்சுக்கணும். நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பூ வேண்டாம்னா விட்டுடலாம், அப்படியே கூட எடுத்துக்கலாம். சேர்ந்து நல்லா கலந்துக்கலாங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம அவரைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாங்க. அவரைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சைடில் உள்ள நூலெல்லாம் எடுத்துகிட்டு இது பாருங்கள், வத்தலோ தொத்தலோ கோணையோ குருடோ பூச்சியோ புழுவோ எதுவாக இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச காயின்னு அதை சாப்பிடும் போது நமக்கு ஒரு தனி சந்தோஷங்க. இது நம்ம வீட்டு செடியில் காய்ச்ச அவரைக்காய். நம்ம அடுத்து அதை செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், இடப்பட்ட கொஞ்சம் நேரத்தில் அப்படியே பாவக்காய் தொக்கு செஞ்சாச்சு. இத்தனை டிஷ்ஷு செஞ்சோம், இல்லாத வாசனை இந்த பாவக்காய் தொக்கு அவ்வளோ வீடு பூரா ஒரே வாசனைங்க. நல்ல ஒரு புளி சாதம் வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. அப்படியே சைடில் நம்ம வந்து இட்லி சாம்பார் வச்சாச்சு. நம்ம சாப்பாடு சாம்பார் வச்சுருக்குறோம். சாப்பாடு சாம்பாரில் கொஞ்சம் புளி கூடுதலாக ஊற்றுவோம், காய் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுவோம். இதை நான் அப்படியே குக்கர்லேயே காய் பருப்பு எல்லாம் ஒன்றா வேக வச்சு தாளித்து விட்டுட்டேங்க. இதை பாருங்கள், இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. காய் எது பருப்பு எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. இதுக்கு நம்ம புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவோம். சாப்பாடு சாம்பார்னால் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இட்லி தோசைக்கு. பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக ரெடியாச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அப்படியே அதே சட்டியில் தாளிச்சதுனால கருகுது. கடுகு கடலப்பருப்பெல்லாம் சேர்த்து தாளிச்சாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடிச்சிட்டு நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கீரைன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அவரைக்காயை சேர்த்துக்கலாம். இது பட்டை அவரைக்காயிலேயே நாட்டு அவரைக்காய். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம் எண்ணெயிலேயே. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குது. லைட்டாக வேணால் தண்ணி தெளிச்சுக்கலாம், ஊற்றிடக்கூடாது. சும்மா லேசாக அப்படி தெளிச்சு விட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், அவரைக்காய் வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. நான் அரை மூடி தேங்காய் பூ திருவி சேர்த்துக்கிறேன். இந்த அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய் பூ நிறைய சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலந்துக்கலாம். நல்லா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா பிஞ்சு அவரைக்காங்கிறதுனால சீக்கிரமே வெந்துருச்சு, ஒரே ஆவியில் வெந்துருச்சு. சாதமும் வெந்துருச்சு, வடிச்சாச்சு. அப்படியே நம்ம சைடில் இட்லியும் ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி நல்லா வேகட்டும். பாருங்கள், சமையல் வேலையெல்லாம் சூப்பராக ரெடியாகி இட்லி வெந்து வந்துருச்சுங்க. இட்லி எடுத்தாச்சு. சுட சுட இட்லியும் அது கூட நல்லா நம்ம வீட்லேயே அரைச்சி இட்லி பொடி எண்ணெயை ஊற்றி குழப்பி சாப்பிட வேண்டியது தான்.
பாருங்கள், சூப்பராக காலையிலேக்கும் மத்தியானத்துக்கும் சமையல் வேலை ரெடியாச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.